இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி, விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபாடு செய்து வர எதிர்காலம் சார்ந்த தெளிவுகள் ஏற்படும். மேஷ ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். பூர்வீக பிரச்சனைகள் குறையும். வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் உயரும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். ரிஷப ராசி நேயர்களே, நினைத்த பணிகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். புதிய அதிகாரிகள் உதவியாக இருப்பார்கள். வியாபாரத்தில் நிதானத்துடன் செயல்படவும். மிதுன ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகளில் தாமதம் உண்டாகும். கடன் சார்ந்த சிந்தனைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சக ஊழியர்களால் அனுகூலம் உண்டாகும். கடக ராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய பிரச்சனைகள் குறையும். ஒப்பந்தங்களில் இருந்த தாமதங்கள் விலகும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். சிம்ம ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் மேம்படும். உடல் தோற்றப்பொழிவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை அறிவீர்கள். உத்தியோகத்தில் மதிப்புகள் உயரும். கன்னி ராசி நேயர்களே, மனதளவில் ஒருவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரப் பணிகளில் பொறுமை வேண்டும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். எதிர்பார்த்த சில பணிகளில் தாமதம் உண்டாகும். துலா ராசி நேயர்களே, பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். வியாபாரத்தில் நயமான பேச்சுக்கள் மதிப்பை மேம்படுத்தும். விருச்சிக ராசி நேயர்களே, நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சொந்த பந்தங்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் வித்தியாசமான அணுகுமுறைகளை கையாளுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படும். உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையும். பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மகர ராசி நேயர்களே, குடும்பத்திலிருந்த வேறுபாடுகள் விலகும். இழுபறியான சில வரவுகள் மீண்டும் கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். உழைப்பிற்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, வியாபாரப் பணிகளில் சிந்தித்து முடிவெடுக்கவும். மறைமுகமான சில தடைகளால் பணிகளில் தாமதம் உண்டாகும். கடன் சார்ந்த செயல்களில் பொறுமை வேண்டும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களால் சங்கடங்கள் நேரிடலாம். மீனராசி நேயர்களே, சூழ்நிலை அறிந்து முடிவுகளை எடுக்கவும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் கைகூடும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.